السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாமிய சமூகத்திற்கு ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஏகப்பட்ட அமல்களை தந்திருக்கின்றான். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு போன்ற ஏராளமான அமல்களை அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் அல்லாஹ் ஏவிருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்கின்றேன் நீங்கள் செய்யுங்கள் என்பதாக எல்லாம் அல்லாஹ் சொல்லியதில்லை. அல்லாஹ் நீங்கள் தொழுகுங்கள் என்கின்றான். ஆனால் நான் தொழுகின்றேன் நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக சொல்லவில்லை. நான் நோன்பு நோட்கின்றேன் நீங்கள் நோன்பு நோடுங்கள் என்பதாக சொல்லவில்லை. நான் ஜகாத்து கொடுக்கின்றேன் நீங்களும் ஜகாத்து கொடுங்கள் என்பதாக சொல்லவில்லை. நான் ஹஜ் செய்கின்றேன் நீங்களும் ஹஜ் செய்யுங்கள் என்பதாக எல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹ் தாலா சொன்ன ஒரு அமல் அதை அல்லாஹும் செய்கின்றான், அல்லாஹ்வினுடைய மலக்குமார்களும் செய்கின்றார்கள். எனவே மக்களாகிய ஈமான் கொண்டவர்களாகிய நீங்களும் சலவாத்து கூறுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து கூறுவதை அல்லாஹ் தாலா இந்த ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தாலா ஏவி இருக்கின்றான். அதை தான் சொல்லுகின்றான், இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் அல்லாஹ் மீது சலவாத்து கூறுகின்றார்கள். எனவே நீங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள்.
ஸலவாத்து கூறுவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இந்த ஸலவாத்தின் கூறுவதன் மூலமாக ஏராளமான பயன்கள் நமக்கு கிடைக்கின்றது. இவ்வுலகத்திலும் கிடைக்கின்றது, மறு உலகத்திலும் கிடைக்கின்றது. எத்தனையோ பேர் சொல்லிக்கின்றான், நான் ஆஷிகுர் ரசூல், ரசூலை முஹப்பத் பிரியம் கொள்ளக்கூடியவன் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அவனுடைய வாயிலிருந்து ஒரு ஸலவாத்து கூட வருவதில்லை. நிகழ்காலத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மனிதனை பிடித்தது என்று சொன்னால், ஒரு மனிதனை எல்லா விஷயத்திலும் சரியாக இருக்கின்றார் என்று சொன்னால், அந்த மனிதனை பற்றி நாம் சில புகழுடைய வார்த்தைகளை நாம் சொல்லுவோம் பிறரிடத்தில். அந்த மனிதர் நல்ல சாலிகானவர், தொழக்கூடியவர், ஓதக்கூடியவர், எந்நேரமும் நோன்பு நோக்கக்கூடியவர் என்பதாக அவர்களை பற்றி புகழ்ந்து கூறலாம். அதற்கு காரணம் அவரை நமக்கு பிடித்து விட்டது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவர் உண்மையாக காதல் கொள்கின்றார் என்று சொன்னால், உண்மையாக பிரியப்படுகின்றார் என்று சொன்னால், நபிகளாரை பற்றி புகழ வேண்டும். அந்த நபிகளாரை பற்றி புகழ்வதற்குத்தான் ஸலவாத் என்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஸலவாத் உங்கள் மீது எப்படி நாங்கள் ஸலவாத் கூறுவது என்பதாக சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத் என்பதாக நீங்கள் ஸலவாத்து கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இதை மிஷ்காத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து கூறுவதன் மூலியமாக ஏராளமான நன்மைகள் நமக்கு இவ்வுலகிலும் மறு உலகிலும் கிடக்கின்றது. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், வார வாரம் நம்மளுடைய மதரசாவில் வியாழக்கிழமை ஓதிட்டு வரக்கூடிய அந்த புர்தா ஷரீஃப், அதுவும் ஒரு ஸலவாத்து தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து எழுதப்பட்ட எல்லா விஷயங்களும் ஸலவாத்து தான். நம்ம போகிறோம், ஒவ்வொரு இடத்துக்கும் போய் புர்தா ஓதுறோம். எதற்கு புர்தா ஓதுறோம்? சும்மா நம்ம அதனுடைய மெட்டு நல்லா இருக்கு, ராகமாக இருக்கு என்பதற்கெல்லாம் நம்மளை அழைக்கவில்லை புர்தா ஓதுவதற்கு. அந்த புர்தா ஓதுவதின் மூலியமாக அந்த வீட்டில் ஒரு பரக்கத், அந்த வீட்டில் உள்ள நோயாளிகளுக்கு அதில் ஒரு ஷிஃபா, அந்த வீட்டில் உள்ள முசீபத்துகளை அது விரட்டி அடிக்கின்றது. புர்தாவினுடைய வரலாறுகளை நாம் பார்க்கும் பொழுது இமாம் பூசைரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடுமையான நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அந்த புகழ்ந்து பாடிய அந்த புர்தா ஷரீஃபின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களிடத்திலிருந்த எல்லா விதமான நோய்களையும் அப்படியே அகற்றி விட்டான் அல்லாஹ். இது மட்டுமல்ல, இது போன்று இந்த புர்தா ஷரீஃப்களை ஓதிய பெரும் பெரும் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா பெரும் பெரும் நோய்களை எல்லாம் நீக்கியிருக்கின்றான். வரலாறுகளை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது கண்வலி உள்ளவர்களுக்கு கூட அதை தினமும் ஓதி தன்னுடைய கண்களில் தேய்த்து கொண்டவர்களுக்கு அந்த கண்வலி எந்த ஒரு மருத்துவரும் பார்த்திடாத உலகத்தில் எந்த மூலைக்கும் சென்றிடாத அந்த சென்று கிடைத்திடாத அந்த மருந்து புர்தா ஷரீஃபை ஓதுவதின் மூலியமாக, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் ஸலவாத் ஓதுவதின் மூலியமாக அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த நோயை ஷிஃபாவாக்கி தருகின்றார். அது மட்டுமல்லாமல் இங்கு ஒரு சிறு குறிப்பு, ஸலாத்துன் நாரியா நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பல கிதாபுகளை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த ஸலவாத்துன் நாரியா, அந்த சலவாத்தை ஓதுவதன் மூலியமாக ஏராளமான அவர்கள் ஒரு நாளைக்கு 313 சலவாத்துன் நாரியா அவர்கள் ஓதினார்கள் என்று சொன்னால் இந்த உலகில் உள்ள மறைவான ஞானங்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதாக இமாம் பெருமக்கள் தன்னுடைய கிதாபுகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு வக்துக்கு பிறகும் 11 முறை தன்னுடைய சலவாத்துன் நாரியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ வேண்டும் என்பதாக இமாம் மக்கள் தன்னுடைய கிதாபுகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஏராளமான ஸலவாத்துகளை ஓதக்கூடிய நசீபை வல்லவனாக நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.